Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் வீட்டில் மாவு இல்லாதப்போ சட்டுன்னு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளார செய்கிற மாதிரி சூப்பரான டேஸ்டியான ஒரு உடனடி தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அந்தளவுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தோசையும் கூட. வாங்க இப்போ இந்த இன்ஸ்டன்ட் தோசை செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை ரவை, இது கூட அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அரை கப் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு வறுத்தது வறுக்காது எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். உங்ககிட்ட கொழுக்கட்டை மாவு தான் இருக்குது அப்படின்னா கூட அதை கூட பயன்படுத்திக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மூணு காஞ்ச மிளகாய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது கூடவே ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மொத்தமாக ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மாவை அரைச்ச உடனேவே நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாங்க. ஊற வைக்கணுன்ற அவசியம் இல்லை, சோடா உப்பு சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுப்பாக சூப்பராக வரும். நம்ம இன்றைக்கி கால் லிட்டர் அளவுடைய கப்பில் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம். இந்த அளவுக்கு நீங்கள் மாவு எடுக்கும்போது கிட்டத்தட்ட இதில் ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாலு தோசை கிட்ட வரும். தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தோசைக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல்லை வச்சுக்கலாம். கல் நல்லா சூடாகட்டும். மாவுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ஸ்டவ்வில் கல் வச்சு கல் நல்லா சூடானதும் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றி நல்லா சாதாரணமாக நம்ம தோசை மாவில் ஊற்றுற மாதிரியே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக ஸ்ப்ரெட் பண்ண வரும். சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வேகட்டும். நான் இன்றைக்கி கோதுமை ரவை பயன்படுத்தியிருக்கேங்க. நீங்கள் கோதுமை ரவைக்கு பதிலாக வெள்ளை ரவை கூட பயன்படுத்தலாம். கோதுமை ரவையில் செய்யும்போது இன்னுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் லேசாக முருகலாக வந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். வீட்டில் மாவு இல்லாதப்போ தோசை கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சுகர் இருக்கவங்க, டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் கூட நம்ம வந்து இந்த மாதிரி கோதுமை ரவையில் தோசை சுட்டு கொடுக்கறது அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு சைடு நல்லா வேகட்டும். நல்லா வெந்து கொஞ்சம் லேசாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். இதோட வாசனையே அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த தோசைக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து தேங்காய் சட்னியோ வெங்காய சட்னியோ தக்காளி சட்னியோ வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்கும். நம்மளுக்கு கோதுமை ரவையே வந்து ஒரு லைட்டான ஒரு ப்ரௌன் கலர் அப்படின்றனால இந்த தோசையுமே நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு நான் உங்களுக்கு திருப்பி போடும்போதே தெரியும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். திருப்பி போட்டு ஜஸ்ட் ஒரு பத்து செகண்ட் வெந்தால் போதும், நம்ம எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியான உடனடி கோதுமை ரவை தோசை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்னொரு தோசை ஊற்றிடலாம்.
நம்ம சாதாரணமாக தோசை ஊற்றும் போது எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் வைக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாதுங்க. திருப்பி போட்டுட்டு ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரம் மட்டும் ஒரு பத்து செகண்ட் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்தாலே போதும். நல்லா சூப்பரான கிறிஸ்பியான உடனடி கோதுமை ரவை தோசை ரெடி ஆயிரும். நீங்களும் இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இன்றைக்கி இந்த தோசைக்கு நான் வந்து வெங்காய சட்னி செஞ்சுருக்கேங்க. வெங்காய சட்னியோட சர்வ் பண்ண போகிறோம். நீங்கள் சாஃப்டாக வேணும் அப்படின்னா ஒரு அரை நிமிஷத்துக்கு முன்னாடியே எடுத்துருங்க. கிறிஸ்பியாக வேணும்னாலும் நம்ம கிறிஸ்பியாக சுட்டுக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.